நான் வந்து அனலைஸ் பண்ணும்போது ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணேன். சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்கு நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது, வீடியோ எடிட்டிங்கும் நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது.
டிமாண்ட்.
எனக்கு வீடியோ எடிட்டிங் வந்துட்டு ஃப்ளூவெண்ட்டாக தெரியாது, எனக்கு உண்மையாக பர்சனலாக தெரியாது. நான் படிக்கிறதுக்கும் ட்ரை பண்ணேன், ஒர்க் அவுட் ஆகலை, நான் விட்டுட்டேன். ஆனால் நான் வந்து வீடியோ எடிட்டிங்கில் எனக்கு ஷுவராக தெரியும், நல்ல அதிகமான இன்கம் எடுக்கலாம், ஏன்னா நல்ல பொட்டான்ஷியலி நிறைய கிளைண்ட்ஸுக்கு தேவைப்படுற ஒரு விஷயம். அப்போ நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், அந்த வீடியோ எடிட்டிங்கு சர்வீஸ் வந்து போட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். $400 ப்ராஜெக்ட் வந்து நான் எடுத்தேன்.
ஓகே, $400.
$400 ப்ராஜெக்ட். ஆமாம், ஆர்டர் எடுத்துட்டேன். ஆர்டர் எடுத்தால் இப்போ அதை பண்ணுறதுக்கு ஆகல் தேவை, ஏன்னா எனக்கு தெரியாது. நான் ஒவ்வொரு ஒருத்தராக கோல் அடிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் தெரிஞ்ச அவ்வளோ பேருக்கும் கோல் அடிக்கிறேன். அது ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ப்ராஜெக்ட். எல்லாரும் சொல்லிட்டானுங்க இதை பண்ண முடியாது, ரொம்ப டிஃபிகல்ட், இது எக்ஸ்பர்ட்டால் மட்டும் தான் பண்ண முடியும், இது டைம் எடுக்கும், இது நஷ்டம், இந்த $400 நீங்கள் எடுத்தாலுமே நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டானுங்க. எனக்கு நான் அந்த $400 கிவ் அப் பண்ணுற மைண்ட் செட்டே இல்லை. அப்போ நான் என்ன செஞ்சேன்னா, Fiverrலேயே ஒரு தானே சர்ச் பண்ணேன்.
உங்கள்கிட்ட கிடைச்ச ஆர்டரை நீங்கள் Fiverrலேயே ஒருத்தர் சார்.
ஓ, Fiverrலேயே என்ன அதை நான் கெஸ் பண்ணுங்க சும்மா, நான் எவ்வளோ கொடுத்துருவேன் அந்த ஆர்டரை? Fiverrல பாகிஸ்தான் செல்லர் ஒரு பேருக்கு தான் கொடுத்தேன், நியூ செல்லருக்கு எவ்வளோ கொடுத்துருவேன்?
ஓகே, நீங்கள் ஒரு $400 எடுத்தீங்கன்னா அவருக்கு ஒரு $100 கொடுத்து, ஆமாம், அட்லீஸ்ட் அப்படி சரி இருக்கும்.
$100 கொடுக்கும். அதுதானே மனிதாபிமானம். ஆனால் நான் கொடுத்தது $15.
$15.
$15 தான்.
$400க்கு எடுத்த ஆர்டர் தான் $15.
இதுலேருந்து $15 தான் அவருக்கு கொடுத்தேன். $5 டிப்ஸ் பண்ணேன், அவ்வளோதான்.
ஓகே
ஸோ இந்த டோட்டலாக $20 எனக்கு கோஸ்ட் ஆகுது. இந்த $20 தான் நான் அவருக்கு கொடுத்த ப்ராஜெக்ட். அதாங்கண்ணா நான் ஏர்ன் பண்ணது கிட்டத்தட்ட $400.
ஓகே,
அப்போ $380 எனக்கு எல்லாமே ப்ராஃபிட். நான் ஒன்றுமே பண்ணல.
பர்ஃபெக்ட். யா.
இவங்க போடுற மெசேஜ் இவருக்கு பேஸ் பண்ணுவேன், அவர் போடுற மெசேஜ் இவங்களுக்கு பேஸ் பண்ணுவேன், வேறு எதுவுமே பண்ணல. ஸோ மிடில் மேனாக இருந்து கூட ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் ரீசன் சொல்ல போகிறீங்க, இதனால தான் என்னால் பண்ண முடியல, இந்த ஸ்கில்ஸ் இல்லை அப்படின்னுலாம் இல்லை. நீங்கள் எப்படி உங்களோட திங்கிங் ப்ரெஸ்பெக்டிவை திங்க் பண்ணுறீங்க.
ஆ.